Hello viewers, இது உங்க பிரீஸ் டாஜஸ். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது எப்படி Genius ஆகலாம். ஓகே, Genius ஆகணும்னா நம்ம பிரெயினை எப்படி ஹெல்த்தியாக வச்சுக்கணும் வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இன்னும் subscribe பண்ணலைன்னா subscribe பண்ணிக்கோங்க. அப்பதான் என்னோட ஹெல்த் வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மனித உடலின் மிக மிக முக்கியமான உறுப்புகள் ஐந்து: brain, heart, lungs, liver and kidneys. அதில் பிரெயின் மிகவும் முக்கியமான பிரமிக்கத்தக்க கூடிய உறுப்பு. இந்த பிரெயின் நல்லா செயல்படுறதுக்கு நாம செய்ய வேண்டிய ஆறு முக்கியமான விஷயங்கள். நம்பர் ஒன், உடற்பயிற்சி. நம்பர் டூ, தேவையான அளவு தூக்கம், அதாவது செவன் டு எயிட் ஹவர்ஸ் குவாலிட்டியான ஸ்லீப். நம்பர் த்ரீ, மூளையை எப்போதும் சுறுசுறுப்புக்கா சுறுசுறுப்பாக வைத்துக் கொள்ளணும். நம்பர் ஃபோர், தனிமையாக இருப்பதை தவிர்க்கணும். நம்பர் ஃபைவ், மெடிடேஷன். ஃபோக்கஸ் கான்சன்ட்ரேஷனை டெவலப் பண்ணலாம். அதனால மெமரி இன்க்ரீஸ் ஆகும், செல்ஃப் கண்ட்ரோல்டாக இருக்கலாம். நம்பர் சிக்ஸ், நல்ல உணவு முறை, பேலன்ஸ்டு டயட். நம்மளோட உணவில் carbohydrates, protein, fat, vitamins and minerals சரி விகிதத்தில் எடுத்துக்கணும். இப்போ பிரெயினுக்குரிய ஹெல்த்தி ஃபுட் என்னலான்னு பார்க்கலாம் friends. Number one, anti oxidants. இது அதிகமாக இருக்கிற ஃபுட்ஸ் என்னெல்லாம் பார்த்தா nuts, seeds and all berries, strawberries, blackberries and blueberries. Number two, omega three fatty acids. இது oily fish, salmon, tuna, soya beans, flax seeds இதில் எல்லாத்துலேயும் இருக்குது. நம்பர் த்ரீ, ஹோல் கிரெயின்ஸ். என்னெல்லாம் பார்த்தா brown rice, barley, wheat and oatmeal எடுத்துக்கலாம். Number four, vegetables, broccoli, avocado, cauliflower, fruits, banana, grapes and pomegranate. Number six, peanuts. Number seven, eggs. Number eight, adequate hydration, அதாவது நிறைய தண்ணி குடிக்கணும். Number nine, no smoking, no alcohol. Number ten, dark chocolates. Okay, இதெல்லாம் ஃபாலோ பண்ணால் நாம தாங்க Genius. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Thank you for watching my video. மற்றும் ஒரு ஹெல்த் டிப்ஸோட உங்களிடம் வரும் வரை பாய் ஃப்ரெண்ட்ஸ்.